18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்னதாகவே மக்களவையின் இடைக்கால சபாநாயகராக ஒடிசாவை சேர்ந்த பாஜக எம்பி பர்துஹரி மக்தாப்க்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். 7 முறை எம்பியாக இருக்கும் பர்துஹரியை இப்பதவிக்கு நியமனம் செய்ததை கண்டித்து பதவியேற்பு விழாவை இண்டி கூட்டணி கட்சி எம்பிக்கள் புறக்கணித்தனர். இதைத் தொடர்ந்து காலை 11 மணிக்கு அவை கூடியதும் மக்களவை விதிகளின்படி முதல் உறுப்பினராக பிரதமர் நரேந்திர மோடி எம்பியாக பதவியேற்றுக் கொண்டார். அப்பொழுது Rahul காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் அரசமைப்பு சட்ட புத்தகத்தை காட்டி கோஷமிட்டனர். மேலும் ராஜ்நாத் சிங், அமித்ஷா உள்ளிட்ட அமைச்சர்களும் எம்பிக்களாக பதவியேற்றுக் கொண்டனர். பின்னர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுக்கும் தற்காலிக சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பின்னர் உறுதிமொழி ஏற்க வருமாறு இடைக்கால சபாநாயகர் அழைப்பை மறுத்து மூத்த எம்பிக்களான கேரளாவின் கொடிக்குன்னல் சுரேஷ், தமிழகத்தின் TR Balu ஆகியோர் நிராகரித்தனர். கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் எம்பியாக உறுதிமொழி ஏற்றபோது நீட் முறைகேட்டை கண்டித்தும் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் இண்டி கூட்டணி எம்பிக்கள் முழக்கமிட்டனர். இதனால் மக்களவையில் சிறிது நேரம் குழப்பம் நிலவியது. திமுக எம்பிக்கள் நாளை பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்கின்றனர்.